அனைவருக்கும் வணக்கம். நான் அன்பில் இருக்கின்றேனா அகங்காரத்தில் இருக்கின்றேனா என்பதை கண்டறிவது எப்படி? இதற்கு ஏதாவது அளவுகோல் இருந்தால் சொல்லுங்களேன் என்ற ஒரு பாயிண்ட் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய வேலிடான பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ மேஜரா first very beginning of the point, அகங்காரத்திலிருந்து தான் ஆசை பிறக்கின்றது. ஸோ உன் மனதில் ஆசை என்பதற்கும் அன்பு என்பதற்கும் டிஃபரன்ஸ் புரியணும். அந்த ஆசைக்கும் அன்புக்கும் டிஃபரன்ஸ் புரிஞ்சது அப்படின்னா ஆசை அன்புன்னு சொல்லி நீ ஏமாத்திக்கிறதுக்கு வழியே இல்லாம இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட். அப்போ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்ம லவ்னாலே அன்கண்டிஷனல் லவ்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செயல்படணும். நிறைய பேர் வந்து நிறைய பண்றாங்க, ஹெல்ப் எல்லாம் பண்றாங்க. அந்த ஹெல்ப் பண்ணிட்டு அதை லவ்னு நினைச்சிடக்கூடாது. ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நீ ஹெல்ப் பண்ணேன்னா அதுக்கு பேர் வந்து லவ்வே கிடையாது. அப்ப அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம நீ செயல்படுறியா? So that is very very important and easiest point to remember இல்லையா? ஸோ தேர்ஃபோர் நீங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்ப ஆட்டோமேட்டிக்கா கர்மயோகம் வந்துடும். அப்ப செயல்படுறீங்க, ரிசல்ட் எதிர்பார்க்கல, அப்ப கர்மயோகம் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ளூட் ஆயிடும் இல்லையா? அப்போ நான் அகங்காரத்தில் செயல்படாம இருக்கிறதுக்கு தான் நான் கர்மயோகமே கொடுத்திருக்கான். ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம உன் செயலை மட்டும் பற்றி, அப்போ உன்னுடைய அன்பை மட்டும் காட்டு, அதை ரெகக்னைஸ் பண்ணா என்ன பண்ணலன்னா என்ன, அதை பத்தி நீ கவலையே படாத அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா ரெகக்னைஸ் பண்ணிடலாம். ஆஹ் அடுத்து நீங்க நிறைய பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க. இந்த அகங்காரம் குற்றம் குறையை கண்டுகொண்டே இருக்கும். ஸோ அன்புல இருக்கிறவன் வந்து குற்றம் குறையை காணவே மாட்டான். ஸோ உங்களை யாருக்கையாவது குற்றம் பார்க்கணும்னு தோணிடுச்சுன்னாலே நீங்க வந்து ஈகோல இருக்கீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும். எல்லாருக்கும் நான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் ப்ரீச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ஈகோல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் கருத்துக்களை திணிக்கிறீர்கள், அதாவது சுதந்திரமே கொடுக்கறது இல்லை யாருக்கும். ஏய் பாருடா, எனக்கு இது சரின்னு தோணுது, உனக்கு இது சரின்னு படுதோ அதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்றது இல்லை. இதுதான் சரி, இதுதான் பண்ணணும் அப்படின்னு நீங்க திணிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அகெயின் நீங்க ஈகோல தான் இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ். ரெண்டாவது, பொசஸ் பண்ணிட்டு லவ்னு நிறைய பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கானுங்கப்பா. பொசஸ் பண்ணா எப்படிடா அது லவ் ஆகும்? ஃப்ரீடம் தான்டா லவ், லவ் is ஃப்ரீடம்னு புரிஞ்சுக்கோங்க. ஈகோ is சிறைச்சாலை.
ஆ கேக்கல எனக்கு கேக்குதா?
கேக்கல.
நிக்குது, கேக்கல.
நெட்வொர்க் இஷ்யூ போல.
Sorry sorry net cut ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா, கேக்குதா எல்லாருக்கும்? கேக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ பயம்ங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான யார்ட்ஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? விரும்பிய பொருள் கையில் இருக்கும் போதே எங்கே இது காண என்னை விட்டு போயிடுமோ, ஒரு லவ்வர் கிடைச்சிட்டா I love you சொல்லிட்டா, ஆனாலும் இவ கடைசி வரைக்கும் என் கூடவே இருக்கணுமே. ஸோ லைக் that நீங்க பயம்ங்கிறத யார்ட்ஸ்டிக்கை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க விரும்பும் போதும் வெறுக்கும் போது வெறுக்கும் போது சொல்லவே வேணாம், வேற லெவல் பயம் இருக்கும். விரும்பும் போது விரும்பிய பொருள் கையில் இருக்கும் போதும் கூட உங்கள் மனம் ஆசிலேஷன்ல தான் இருக்கும். அதை வச்சு ரொம்ப ஈஸியா நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இன்ஃபேக்ட் இதையே தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நான் சொல்றேன், இந்த சதாசிவ பிரம்மேந்திரர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, எது உன் மனக்கு பிடிக்காதோ அதையே நீ செய் அப்படிங்கிறார், எது உனக்கு பிடிக்குமோ அதை செய்யாதேங்கிறார். அல்லது நீ சந்தோஷ பண்ணும். எங்க நான் மெயினா சொல்றது அமானித்துவால நம்ம ஞானதேவர் சொல்ற அந்த பாயிண்ட்ஸ், இதை விட ஒரு மேஜரான யார்ட்ஸ்டிக் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. அப்ப பிடிச்ச விஷயம் நடக்கும்போது வேடனால் தகைக்கப்பட்ட மானை போல கஷ்டப்படு அப்படிங்கிறார். அது நீங்க வந்து கும்பிடு போடும்போது மட்டும் எடுத்துக்க வேணாம், நீங்க உங்களுக்கு பிடிச்சது, ஏன்னா ஈகோ சாட்டிஸ்பாக்சன் ஆகும்போது நீ கஷ்டம் தானே படணும், ஈகோ பில்டர்ல ஆயிடும். அப்ப ஈகோவை சிதைக்கணும் அப்படிங்கறத நம்ம எய்ம. அப்ப உனக்கு எப்பெல்லாம் ஈகோ ரேஸ் ஆகும்னா உனக்கு நல்லது நடந்தாதானே ஈகோ ரேஸ் ஆகும், உனக்கு சந்தோஷம் வரும்போது தானே ஈகோ ரேஸ் ஆகுது, உனக்கு பிடிச்சது நடக்கும்போது தானே ஈகோ ரேஸ் ஆகுது, சக்சஸ் வரும்போது தானே ஈகோ ரேஸ் ஆகுது, புகழ் வரும்போது தானே ஈகோ ரேஸ் ஆகுது. அப்ப இது எல்லாத்தையுமே வெறுத்துரு அப்படின்னா அது வரும்போது கஷ்டப்படு அப்படிங்கிறாரு அவரு. சரியா? அதே மாதிரி ஈகோ அடி வாங்குது எந்த இடத்துல? ஃபெயிலியர் வரும்போது ஈகோ அடி வாங்குது, இகழ் வரும்போது அடி வாங்குது. அப்ப ஈகோ அடி வாங்கும் போதெல்லாம் வேற லெவல் என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற. அப்ப சந்தோஷப்படு. எப்பப்பெல்லாம் ஈகோ டெஸ்ட்ராய் ஆகுதோ அப்ப சந்தோஷப்படு. நமக்கு ஈகோ அடிக்கணும்னு தானே நோக்கம், அப்ப சந்தோஷம் தானே பண்ணும். இப்போ ஒரு வில்லன் வந்து அடி வாங்கும் போது, ஹீரோவால் அடி வாங்கும் போது நம்ம சந்தோஷப்படுறோம். ஏன் சந்தோஷப்படுறோம்? ஏன்னா அவன் அடி வாங்கப்பட வேண்டியவன், அதனால் சந்தோஷப்படுறோம். அப்படின்னு எங்க ஈகோ ஈகோ டெஸ்ட்ராய் தானே நமக்கு உண்மையான வேண்டும், அதுதானே வில்லன் நமக்கு. அப்ப ஈகோங்கிற வில்லன் அடி வாங்கும் போது நம்ம சந்தோஷம் தானே படணும். அதை நம்ம பண்ணினாலே போதுங்க, ரொம்ப ஈஸியா நம்ம யார்ட்ஸ்டிக்கை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அப்ப நீங்க ஒவ்வொரு ஆக்ட் ஆஃப் லைஃப்லயும் ஒவ்வொரு வாக் ஆஃப் the லைஃப்லயும் நீங்க என்ஷூர் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு அப்படின்னா, என் ஈகோ டெஸ்ட்ராய் ஆச்சு அப்படின்னா சந்தோஷப்படுங்க, ஈகோ பூஸ்ட் ஆகிற செயல் அப்படின்னா வருத்தப்படுங்க அப்படிங்கிற நான்.
அப்போ ஏன்னா நல்லது நடக்கும்போது ரொம்ப டேஞ்சரஸா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். நிறைய வந்து மாசம் மாசம் எனக்கு திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ஆஹ் எனக்கு வந்து வெறும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் சேலரி கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இல்லடா, டேஞ்சர்ரா அப்படின்னு நம்ம வருத்தப்பட வேண்டியதானே இருக்கு. ஏன்னா how it will create an ego அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும் இல்ல. அந்த இடத்துல போய் சந்தோஷப்பட்டோம்னா தொலைஞ்சோம் இல்லையா? அப்ப அவ்வளவு பணத்தையும் வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னா, ஐ மீன் ஈகோ இல்லாம இருக்கணும்னா அதை டேஞ்சர்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா, அந்த பணத்தையும் டேஞ்சர்னு ஃபீல் பண்ணிட்டு அது கண்ணன் கொடுத்து வச்சிருக்கான், அது ஏன் பணம் இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா அதை மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். So therefore this is the simplest and easiest யார்ட்ஸ்டிக்னு எனக்கு தோணுது. யாராலையுமே சீட் பண்ணிக்கவே முடியாத ஒரு யார்ட்ஸ்டிக்னு சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு யார்ட்ஸ்டிக் தான். ஸோ ஈகோ டெஸ்ட்ராய் ஆகிற இடத்துல சந்தோஷப்படுறது, ஈகோ பூஸ்ட் ஆகிற இடத்துல அழணும், வருத்தப்படணும். அப்படின்னா நல்லது நடக்கும்போது வருத்தப்படணும், கெட்டது நடக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஒரு யார்ட்ஸ்டிக்கு கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு நல்ல யார்ட்ஸ்டிக்காக இருக்கும் என்று நம்புகின்றேன். So this is my answer.